பார்க்கலாம். நான் டாக்டர் முகமது இஸ்மாயில் ஃபிசியோ. இந்த கிராக் சவுண்டு அப்படிங்கிறது வந்து கையை வந்து நீங்கள் விரலை மடக்கி சொடுக்கு போடுறீங்க இல்லையா, அந்த என்னென்னா அமுக்கி நீங்களாக வந்து சவுண்டை வந்து உண்டு பண்ணுறது. இது வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஆக்டிவிட்டீஸ்லேயே வந்து நார்மலாக செய்கிறாங்க. இது வந்து செய்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்டில் வந்து இது அமுக்கும் போது நீங்கள் என்ன ஆகும்னா ஜாயிண்டில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கேப்சூல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேப்சூலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிக்விட் ஃபார்மில் வந்து உங்களுக்கு சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு இருக்குது. அந்த ஃப்ளூயிட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து காற்றுக்காக சில பகுதிகள் அதில் வந்து ஒரு பபிள்ஸ் மாதிரி இருக்கும், ஏர் உள்ளது. அது பார்த்தீங்கன்னா அந்த வெற்று இடத்துல அந்த காற்று இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு nitrogen, oxygen, carbon dioxide இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா வந்து நீங்கள் அமுக்கும் போது அது ஓவர் ப்ரெஷர் ஆகி அந்த ஜாயிண்ட் கேப்சூல்லேருந்து அது அமுங்கி அந்த காற்று வெளியில் பிரியும் போது என்ன ஆகும்னா அந்த சத்தம் வர்றது உங்களுக்கு. அதுதான் வந்து உங்களுக்கு இந்த சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது. வேறு ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இது நார்மலாக செய்யும் போது பெயின் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே நீங்கள் போட்டு அமுக்கி கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா அது நான் சொடுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி நான் வந்து போட்டு அமுக்குறாங்க, நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக சத்தம் வர வரைக்கும் அமுக்கி நமக்கு வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவோம். அது ஒரு இது பண்ணும் போது நீங்கள் வந்து ரொம்ப மடக்கியோ ரொம்ப நல்லா பின்பக்கம் தள்ளியோ அமுக்கி செய்யும் போது என்னாகும், அது வந்து உங்களுக்கு நாய்ஸ் வரும். பட் வலியோடு வந்து நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய அந்த லிமிட்டோட அதிகமாக எக்ஸாகரேட்டடாக பண்ணும் போது அது வந்து தவறானது. அது மாதிரி செய்யும் போது என்னாகும், அதில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம், அந்த லிகமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகிடும். அது அந்த லிகமெண்ட்ஸுடைய ஃபங்க்ஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பை வந்து இன்னொரு எலும்போடு சேர்க்கக்கூடியது தான் வந்து லிகமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது தமிழில் புரியணும்னு சொன்னீங்கன்னா ஜவ்வுன்னு சொல்கிறது. இந்த ஜவ்வு என்ன ஆகும்னா நீங்கள் போட்டு ரொம்ப அமுக்குனீங்கன்னா அது ஓவராக வந்து அது வந்து ஒரு எலாஸ்டிக் மாதிரி தான். அது அதை போய் ரொம்ப ஓவர் ஸ்டிச் பண்ண பண்ண என்னாகும், அது கொஞ்சம் லூஸ் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் என்னாகும், எலும்பு வந்து ஒன்றோட ஒன்று உராயறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடும். அந்த மாதிரி உராய்வுகள் அதிகமாகும் போது அந்த எலும்பு கொஞ்சம் நாள் ஆக ஆக அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்து அதில் ஒரு டிஸ்ஃபங்க்ஷன் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப அமுக்கி செய்கிறது அவாய்ட் பண்ணணும். அது வந்து தவறான ஒன்று. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து